லாஸ்ட்டாக வெட்டிக்குவோம். ஆமாம், ஓகே.
எவ்வளோ வெங்காயம்? இன்னும் ரொம்ப பொடிசாக இருக்குது.
பொடிசாக இருக்குது. வெங்காயம் வந்து மூணு கிலோ நூறுரூவா. இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம், அதான் சுத்தம் பண்ணி வைக்கிறேன். அதெல்லாம் கிள்ளி வச்சோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். அப்படியே நம்ம வச்சுட்டோம்னா அதில் ஒன்று ரெண்டு அழுகி போயிருந்ததுன்னா அதோட மற்ற வெங்காயமும் அழுகி போயிடும். அதனால் எப்போவுமே வெங்காயம் வாங்கிட்டு வந்தால் இது மாதிரி தான் வெங்காயம் பூண்டு ரெண்டையும் இது மாதிரி தான் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. பூண்டு ரேட்டு இப்போ குறைஞ்சிருக்கு. இவ்வளோ நாள் வந்து கால் கிலோ நூறுரூவான்னு இருந்தது, இப்போ வந்து கால் கிலோ எண்பது ரூபா. நான் பூண்டு இருக்குன்னு வாங்கலை, வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா எங்களோட நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. எனக்கான நான் பேசுகிறது எனக்கு முன்னாடியே மந்தமாக கேட்குது, காது அடைச்சிருக்கு, கொஞ்சம் சளி. அதனால் இப்போ தான் நாங்கள் பார்சல் போட்டுட்டு வந்தோம். வர்றப்ப தான் வெங்காயமெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்த உடனே சரி சுத்தம் பண்ணி வச்சிடலான்னு சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். வெங்காயத்தை அப்படியே நம்ம வச்சுட்டோம்னா அதில் ஒன்று ரெண்டு அழுகி போயிருக்கும். அழுகி போயிருந்ததுன்னா மற்ற வெங்காயமும் அழுகி போயிடும். இந்த வெங்காயத்தையெல்லாம் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணி வச்சுட்டு அடுத்ததான் மற்ற அடுத்ததான் ஒவ்வொரு வேலையாக பார்க்கணும்.
இது அப்புறம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப பண்ணிக்கிட்டானே அதை.
இங்கே இல்லை கையோட பண்ணி வச்சிடுறேன். வெங்காயமாக அரியணுமா பண்ணி வச்சிடுறேன்.
வீடு இப்போ அப்படி தான் இருக்குது.
ஆமாம், துணி துவைச்சிட்டு வந்து மடிக்கலை இருக்கு. எனக்கு நீங்கள் காலையிலேருந்தா கொஞ்சம் முடியலை, படுத்தே இருந்தேன்னா அதனால் ஒரு வேலையுமே செய்யலை. துவைச்சி போட்ட துணியெல்லாம் எடுத்து வந்து இருக்கு, இனிமேல் தான் மடிக்கணும். படுத்திருந்தேன். இவங்க வா பார்சல் போட வேண்டியது இருந்ததா வாமுல போயிட்டு வரோம். ஏன்னா எங்கேயாவது போயிட்டு வந்தால் நமக்கு கொஞ்சம் முடியாமல் இருந்தாலும் எங்கேயாவது போயிட்டு வந்தால் சரியாயிடும்ல. அதுக்காக சரி கிளம்பு வேணா அப்படி போயிட்டு வருவோம், அப்படியே பார்சல் போட்டுட்டு வந்துடலான்னு சொன்னாங்களா. அதனால் ரெண்டு பேரும் போயிட்டு பார்சல் போட்டுட்டு வந்தோம். இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம வீட்டில் இட்லி ஊற்றி தேங்காய் சட்னி அப்புறம் முள்ளங்கி சட்னி தான் வைக்க போகிறோம். எங்கள் வீட்லேயே காய்ச்ச முள்ளங்கியை ஃப்ரெஷ்ஷாக பறித்து இப்போ சட்னி நைட்டுக்கு.
முன்னாடி இருந்த வெங்காயத்துக்கும் இப்போக்கும் பாருங்கள், சூப்பராக சுத்தம் பண்ணியாச்சு. இப்படி சுத்தம் பண்ணி நம்ம காத்தோட்டமாக வச்சுட்டோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப இதில் வேஸ்ட்டு ரொம்ப வரல, ஒன்று ரெண்டு தான் அழுகி இருந்தது. ரொம்ப இந்த வெங்காயத்தில் வேஸ்ட் வரல. அப்படியே அந்த வெங்காய கூடையில் கொண்டு கொட்டி வைக்க வேண்டியதுதான். இது வந்து இப்போ சட்னிக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
என்ன ஜல்லி விட்டுச்சா இல்லையா?
சளி காது ரெண்டையும் அடைச்சிக்கிட்டு நேற்று இப்போ ரெண்டு வேளை மாத்திரை போட்டிருக்கேன். இன்னைக்கு மாத்திரை போடணும். அடைக்குது, காது அடைக்குது, மூக்கு அடைக்குது, தலை கனமாக இருக்குது.
வெளியில் போனால் குல்லா போடுறதில்ல, வீட்டுக்குள்ளே குல்லா போட்டு என்ன பண்ணுறது? வெளியில் போனால் போட்டுக்கணும்.
போடுறேன் தான் இவங்க சொல்லுவாங்க. பனி ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு நான் என்னதான் பண்ணுறது? முள்ளங்கி சட்னிக்கு வந்துட்டு வெங்காயம்லாம் உரிச்சிட்டு அப்படியே வதக்க வேண்டியதான். மாவு வந்துட்டு அரைக்கலை, கடையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ ஊற வைக்கணும் மாவு. நாளைக்கு அரைச்சி காலையிலே அரைச்சிருவேன். அதனால் இப்போ நைட்டுக்கு ஊற வச்சோம்னா காலையிலே அரைச்சிக்கலாம். மாவு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு முள்ளங்கி சட்னிக்கு வந்துட்டு முள்ளங்கி பறிச்சுட்டு வந்துடுறேன்.
இன்னும் அமலாவுக்கு வந்து இருமல், சளி, ஜலதோஷம் எதுவுமே சரியாகலை. நல்லா பெருசாக பார்த்து விடுங்க.
ஆ உடிச்சிட்டேன்.
போதும். ஒடிஞ்சிடுச்சா? காட்டு.
இந்த முனையில் உடஞ்சிட்டு அங்கே ஒன்று ஏற்கனவே பிடுங்கினேன், அது ஒன்று இருக்குது.
ம் போதும் போதும்.
மூணுது போதும். ஆ ஏற்கனவே இது பறித்து கழுவுனேன். ம் சரி கழுவிட்டு வரேன்.
பரவாயில்ல.
ஆனால் உரமெல்லாம் இல்லாமல்
இது இது இப்போ இப்போது ஒரு நாலு இப்போ வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு விதை வாங்கி போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது இது முடியறதுக்குள்ளே அது வளர்ந்து வந்துடும்.
ம் வளர்ந்துடும்.
அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். வர இந்த வேலி மட்டும் வச்சுட்டோம்னாக்கா எல்லாமே இங்கேயே நம்ம வெளியிலேயே வாங்காத அளவுக்கு பண்ணிவிடுவோம். வேலியில் தான் இப்போது சிக்கலாக இருக்குது.
மூணும் போதும். இது மூணும் இப்போ போட மாட்டேன். இது ரெண்டும் வச்சுட்டு ஒன்று தான் போடுவேன்.
ம் ஏன்
போதும்.
சும்மா போடாமல் நல்லா தான் இருக்கும். அரைக்க தானே போகிற.
சரி சரி போதும்.
முள்ளங்கின்னா அப்புறம் என்ன, முள்ளங்கி இருந்தால் தான் அது அது கசக்காக போகுது. இல்லைன்னா ரெண்டு போடு போதும், கசக்காதுல்ல.
வசக்காது.
ம்
வெங்காயம் தக்காளி வதக்குற மாதிரி தான் தக்காளி சட்னிக்கு வதக்குவோம்ல, அது மாதிரி வதக்கிட்டு அதில் இதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி.
ம் பரவாயில்லையே. இன்னும் ஒரு இன்னொரு காய் போட்டால் கால் கிலோ வந்துடும். ஆ
ஆமாம் ஆமாம்.
கால் கிலோ இருபது ரூபா முப்பது ரூபான்னு விற்கிறாங்க.
பொடிசாக கட் பண்ணிக்க, அப்போ தான் வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், டேஸ்ட்டு முக்கியம்.
ஆ
டேஸ்ட்டு முக்கியம்ல.
சட்னிக்கு வதக்கிட்டு இருக்கேன். வெங்காயம், வரமிளகாய், அப்புறம் வந்து முள்ளங்கி எல்லாம் சேர்த்து வதக்குறேன்.
முள்ளங்கி
அதுக்கு நல்லா இது வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தக்காளி, கொஞ்சம் புளி எல்லாம் சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே சட்னி நல்லா வதக்கி வச்சுட்டேன், நல்லா ஆறட்டும். நம்ம இட்லி ஊற்றிப்போம் இப்போ.
நல்லா வாசமாக இருக்கும் பொழுது.
வதக்குனாதான் நல்லாயிருக்கும் முள்ளங்கி சட்னி.
இன்னொரு லைட்டு போடணும், வெளிச்சமே இல்லாத மாதிரி இருக்கு, இருட்டா.
நான் சொல்கிறேன் அந்த லைட் ஒரு நான் பார்த்த மாற்றேன்னா அது வாங்கியே தர மாட்டேன்.
எங்கே? இங்கே தானே
ஒரு லைட்டு இந்த இடத்துல
இருட்டாக தான் இருக்கும்.
இதுவும் நல்லா ஆறிடுச்சு. ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுறேன். ஓகே, இது
என்ன
இது
இது? என்னது
இட்லி பொடி. நம்மள்ட்ட இட்லி பொடி தான் இருக்குல்ல. நான் இப்போ என்ன பண்ணேன்னா மிளகு கொஞ்சம் நிறைய போட்டேன் இதில், வறுத்தேன் கொஞ்சோண்டு.
அதில் இட்லி பொடியிலையா? ஆ
அதோட இப்போ கலந்துக்க போகிறேன். இது மாதிரி கொஞ்சமாக வரமல்லி வரமல்லி மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு, இது சளிக்கு எல்லாமே நல்லது தானே.
ம் ம்
அதனால இதை நல்லா பொடி பண்ணி எங்கள் இட்லி பொடியும் இதில் கலந்து அரைச்சி வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிடுவோம். இந்த சளிக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும்ன்ட்டு மிளகாவோட மிளகா அதில் நம்ம கரெக்டான காரத்தில் இருக்கும். இதில் மிளகா இல்லாமல் அந்த மிளகோட காரத்தோடு சாப்பிடுவோன்ட்டு கொஞ்சோண்டு வறுத்து வச்சேன். இப்போ அரைச்சி இட்லி பொடியே இதில் கலந்து வச்சுக்குவேன்.
ஓனிஸ்க்கு.
ஆமாம், எனக்கு இப்போ எனக்கு ஒரு மூணு நாளைக்கு அப்படி சாப்பிடுவோங்கிறதுக்காக இதை மட்டும் அரைச்சிட்டு எங்கள் இட்லி பொடி எடுத்து இதில் சேர்த்துருவேன்.
சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது இன்றைக்கி வந்து காலையில் துவைச்சி போட்ட துணி இது எல்லாமே இப்போ மடித்து வைக்க போகிறேன். மடித்து வச்சுட்டு வீட்டை கூட்டிகிட்டு தான் அதுக்கப்புறம் சாப்பிட்ணும். அப்புறம் வந்து எனக்கு ரெண்டு புது புடவை வந்திருக்கு. அதுக்கு வந்து இன்றைக்கி ஜாக்கெட் ரெண்டுத்துக்கும் ஜாக்கெட் தைக்க கொடுத்துட்டு வந்தேன். இது வந்துட்டு எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அக்காவுக்கு தீபாவளிக்கு எடுத்து கொடுத்த சாரி. ஆமாம், அந்த சாரி இதுக்குள்ள ப்ளவுஸ் எல்லாம் இன்றைக்கி தைக்க கொடுத்துட்டு வந்தேன். எங்கள் அக்கா என்கிட்டே கொடுத்துருச்சு. எப் எங்கள் அக்கா எந்த புது புடவை எடுத்தாலுமே சரி, என் அளவுக்கு தான் ப்ளவுஸ் தைப்பேன். தைச்சி நான் நான் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கட்டிக்குவோம். இதுக்கு அது வேறு ஏதாவது ப்ளவுஸ் போட்டுக்குவோம். ஆனால் புடவைக்குள்ள ப்ளவுஸை நான் தான் தைச்சிப்பேன். இந்த புடவை வந்துட்டு அவங்க நாத்தனார் எடுத்து கொடுத்தாங்களாமா எங்கள் அக்காவுக்கு. அதையுமே என்கிட்ட கொடுத்துருச்சு. ரெண்டு புடவையும் எங்கள் அக்கா நீ தைச்சி கட்டிட்டு ஒரு அஞ்சு நான் நான் புது புடவைனா ஒரு அஞ்சாறு டைம் கட்டுவோம்ல, கட்டிட்டு நீ குடுறி அப்படின்னு சொல்லி நாங்கள் மாற்றி மாற்றி கட்டிக்குவோம். யாரோட அக்காலாம் புது புடவையெல்லாம் எடுத்தால் தங்கச்சிக்கிட்ட ஃபஸ்ட்டு கொடுப்பாங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் அக்கா கொடுக்கும். புதுசாக ஒரு புடவை எடுத்தால் எங்கள் அக்கா ஜாக்கெட் தைச்சி கட்டவே கட்டாது எப்போவுமே. என்னக்கிட்ட நான் கட்டிட்டு தான் அதுக்கப்புறம் நான் கொடுப்பேனே எப்போவுமே. அதே மாதிரி தான் இப்போ நமக்கு ரெண்டு புடவை வந்திருக்கு. ரெண்டுத்துக்குமே ப்ளவுஸ் இன்றைக்கி தான் தைக்க கொடுத்துட்டு வந்திருக்கேன். தைச்சி வந்ததுக்கப்புறம் நான் கட்டி காமிக்கிறேன். இதை இதை மடிக்கிறதுக்கு காலையிலேருந்து ஒரு போராட்டம் தான். மதியத்துலேருந்து மடிப்பேன் மடிப்பேன்ட்டு மடிக்கலை. மடிச்சுட்டு வீட்டெல்லாம் கூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டோம்னா வேலை செய்ய முடியாது. சாப்பிட்டுட்டு அப்படியே மாத்திரையை போட்டுட்டு, இப்போ கொசு ரொம்ப கடிக்குது. இவ்வளோ நாளை விட இப்போ வந்து ரொம்ப கடிக்குது கொசு. அதனால் கொசு வலையை கட்டிக்கிட்டு கம்முன்னு படுக்க வேண்டியதான்.
இந்த பக்கம் பார்த்தோம்னா கிரிக்கெட் ஓடிக்கிட்டு இருக்கா. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது பத்தாவது.
இன்றைக்கி ஆனால் லேட் ஆயிடுச்சு தான்.
லேட் ஆகிடுச்சு இன்னைக்கு.
அமைதியாக இருக்குது, அமைதியாக இருக்குங்கிற.
ம் சரி, இப்போ தானே ஒட்டடை அடித்தோம்.
பாருங்க, அடிச்சு நாலஞ்சு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே ஒட்டடை வருது.
நாலஞ்சு நாள் ஏதாவது அதுக்குள்ள ஒட்டடை வரும்.
தெரியுதா?
கூரை வீடுன்னா நல்லா தான் இருக்கும்னு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து வேலை வரும்.
அங்கே அங்கே அந்த ஃபேனுக்கிட்டையும் பாருங்க, எங்கள் வீட்டுக்காரங்க அப்படி தொட தொடன்னு தொடச்சாங்க. ஃபுல்லாகவே வந்து கரெக்டாக ரெண்டே நாள் தான். அடுத்தடுத்து ஒட்டடை வந்துக்கிட்டே இருக்கு.
அடுத்து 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 வந்துக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் அப்போது வாரம் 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 இதை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஒட்டடை அடிச்சுக்கிட்டே இருக்கணும். வாரம் வாரம்னா கிடையாது, நாலு நாலு மூணு நாள் நாலு நாளுக்கு ஒரு டைம் கண்டிப்பாக ஒட்டடை அடிச்சிடணும். அடித்தாதான்
இதுக்கு என்னன்னா இந்த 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 கேப்பில் வந்து வலை கட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த கேப்பில் வலை கட்டுறதுக்கு. ஆனால் அது கட்ட முடியாமல் இல்லை இல்லாமல அந்த அது வழியாக தானே அந்த கேப் வழியாக தானே பூச்சி வருது.
அது கட்டுனாலும் கட்டாமல் இருந்தாலும் அது வரும். அது அடிக்காமலே வச்சுருக்குறோம். அதை
என்ன அடைச்சிட்டோம்னா ஒரு வேலை
நாளைக்கு எடுத்துகிட்டு போனால் கூட அக்கா கட் பண்ணி கொடுப்பாங்கங்க. கூடி போகிறப்ப தச்சிட்டு வந்துடலாம்.
ஆனால் அந்த இடம் தான் அவங்களும் எவ்வளோ கிளீன் பண்ணாலும் கச கச கசன்னு இருக்குது கிச்சனுக்கிட்ட.
என்ன இந்த எந்த இடம் எந்த லாஸ்டா இங்கே இருந்தா இது மடிச்சு வச்சதை இரு அந்த இடத்த எடுத்துடுறேன்.
அந்த கி அந்த இங்கேருந்தே தான். ம் ம் எவ்வளோதான் வீடை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும்
அது இப்போ பீரோல ஏமாமா புடவை நாளைக்கு சரி அடுக்கிட்டு காலையில் எடுத்து வச்சு விடுவோன்ட்டு நான் அங்கே வச்சுட்டேன்.
ம்
இப்போ தூங்குறதுக்கான ட்ரெஸ்ஸை கொண்டாந்து நம்ம போர்வை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வச்சேன். கூட்டிட்டு சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு திரும்ப ஒரு தடவை கூட்டுவோமா?
எவ்வளோ கொட்டாலும் டஸ்ட்டு வந்துக்கிட்டே தான் இருக்குது.
வந்துக்கிட்டே தான் இருக்கும். எங்கள் வீட்டில் மட்டும் வரும், அப்படிதான் வரும்.
மாப்போட்டு விட்ருவோம் லேசாக.
ம்
ஒரு மாப்போ சும்மா லைட்டாக தண்ணியில் நினச்சி கூட்டி விட்ரு.
எப்போ
நான் போட்டு விட்றேன். அது சாப்பிட்டுட்டு போட்டோம்னா அஞ்சு நிமிஷம்லாம் காஞ்சிருது.
ம் நைட்டு சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. குடிக்கிறதுக்கு வந்து அடுப்பில் வெந்நீர் வச்சுட்டேன். இப்போ எப்போதுமே வெந்நீர் ரெடியாக வச்சுக்கிறது, ஏன்னா சளி தொல்லை இருக்கிறதுனால. சூப்பராக வந்துட்டு என் தொண்டைக்கு இதமாக அந்த மிளகு காரத்தோட அவ்வளோ ஒரு வாசனை அரைக்கும் பொழுதே இட்லி பொடி சூப்பராக இட்லி பொடி அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வர்ற மாதிரி. முள்ளங்கி சட்னி
எப்பா வாசம், நல்லா வாசம்.
நல்லாயிருக்கு இன்றைக்கி வாசனையெல்லாம். தேங்காய் சட்னி இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி. இதில் வந்து முள்ளங்கி சேர்க்காம வெங்காயம் தக்காளி சட்னி மாதிரி வச்சுருந்தா இவங்களுக்கு அவ்வளோ பிடிக்காது. இதில் வந்துட்டு காய் எதுவும் வச்சு கொத்தமல்லி புதினா அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா அரைச்சா சாப்பிடுவாங்க. இட்லி இன்னும் எடுக்கலை, ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இட்லியும் ரெடியாக இருக்குது. நாங்கள் போயிட்டு இப்போ சாப்பிட போகிறோம். தேங்காய் சட்னியில் தொட்டு எனக்கு பிடிச்ச சட்னி பொடி.
அம்மா அதே என் தொண்டைக்கு இதமாக இருக்குது, நல்லாயிருக்கு. பொடியில் நல்லா மிளகோட காரம். இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா இந்த சளி நேரத்தில் கஷாயம் இது மாதிரி போட்டு கொடுத்தா பிள்ளைங்க குடிக்க மாட்டேது. பிள்ளைங்கன்னு இல்லை, எனக்குமே பிடிக்க மாட்டேது. பிள்ளைங்க எது விரும்பி சாப்பிட்றாங்களோ அந்த இதுல எல்லாம் மிளகாயோட காரத்தை கட் பண்ணிட்டு மிளகு அதிகமாக வச்சு கொடுங்க. மிளகு ஜீரகம் இது மாதிரி தான் அதிகமாக வச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சளிக்கு நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட. இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். சாப்பிட்டுட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து அரிசி ஊற வைக்கிறேன். நான் வந்து ஒரு படியே அரிசி ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சிட்டோம்னா காலையிலேக்கே அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஊற வைக்கிறேன். அரிசி வந்து ரேஷன் அரிசி தான் நான் ஊற வைக்கிறேன். ஒரு படிக்கு அரிசிக்கு வந்துட்டு ஒரு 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 படி அரிசினா அதில் கால் படி வந்துட்டு அப்படி தானே, நாலு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ்னால் கால் படி தானே.
ம் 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 ம்.
நான் வந்து ரேஷன் புழுங்கரிசி தான் வந்துட்டு இட்லிக்கு ஊற வச்சுருக்கேன். ஒரு படி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு வச்சுக்காம ஒரு மூணு வேளைக்கு வரும். ரெண்டு வேளை இல்லைன்னா மூணு வேளைக்கு எங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு தான் ஒரு படி ஊற வச்சா வரும். ஒரு படிக்கு உளுந்து எவ்வளவுன்னா ஒன்றில் கால் பகுதி. ஒரு படி அரிசினா கால் படி வந்து உளுந்து, ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒன்றரை ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் ஊற வச்சுப்பேன். ஊற வச்சு அரைக்க வேண்டியதான். இப்போ நைட்டே வந்துட்டு அரிசியை மட்டும் ஊற வச்சுருவேன். உளுந்தை எடுத்து வச்சுருவேன். விடிய காலையில் ரெஸ்ட் ரூம் எதுவும் போயிட்டு வருவோம்ல, அந்த ஒரு மூணு மணி இப்படி போவோம். அந்த டயத்தில் அப்படியே தண்ணியை ஊற்றி வைப்பேன். ஏன்னா உளுந்து ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல, அரிசி தான் ரொம்ப நேரம் ஊறணும். அரிசியை வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா இது மாதிரி கையை வச்சு நல்லா பசைஞ்சு கழுவி ஊற்றிட்டோம்னா மாவு நல்லா வெள்ளையாக இருக்கும். அதுதான் கொஞ்சம் நேரம் களைஞ்சிட்டு இருக்கேன். நல்லா இது மாதிரி கையை வச்சு இது பண்ணி அப்படியே வடிகட்டிட்டு இன்னொரு டைம் கழுவிட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி வச்சுருவேன். காலையில் நான் அரைக்கிறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். காலையில் கண்டிப்பாக மார்னிங் ரொட்டீன் எடுத்துகிட்டு எப்படி மாவு அரைக்கிறேன் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சாப்பிட்டாச்சு. வீட்டை திரும்ப ஒரு தடவை சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் கூட்டுவோம், சாப்பிட்டதுக்கு அப்புறமும் கூட்டிட்டு பாயெல்லாம் போட்டு கொசு வலையெல்லாம் ரெடி பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நாங்கள் எப்படி கொசு வலையெல்லாம் கட்டுறது. என்ன சொல்லுவாங்க நீங்கள்?
காதடைப்பு, மூக்கடைப்பு, சளி,
காதடைப்பு, தலைக்கணம், அதுக்காக தான் அந்த மாத்திரை போட போகிறேன்.
தலைக்கணம்.
இப்போ நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம் விளக்கல. இப்போ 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 தண்ணி வே எங்கள் வீடே ஏற்கனவே குளிரும். இதில் வந்து நான் இப்போ தண்ணி ஏன் விளக்கலைன்னா இந்த இடம் அப்படியே நனைஞ்சு போயிடும். அதனால பாத்திரம் கழுவலை, காலையில் கழுவிக்கலான்ட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பாய் போட்டு எங்கள் பெட்ஷீட் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. எனக்கு ரெண்டு பெட்ஷீட் நான் முடிச்சு போட்டு வச்சுக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு குளிருது.
மாத்திரையை போட்டுருவோம்.
நான் விடிய காலம் மூணு மணிக்கு தான் பெட்ஷீட்டை போத்துவேன்.
அவங்களுக்கு எப்படி குளிர்னாலும் அவங்களுக்கு ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கணும். எனக்குலாம் இந்த குளிர் என்னால் தாங்க முடியல. ரெண்டு பெட்ஷீட் முடிஞ்சு வச்சுருக்கேன். முடிச்சு போட்டு இந்த பக்கம் இருக்கு பாருங்க முடிச்சு, இந்த பக்கம் அப்படி கிடையாது.
முடிச்சு போட்டு வச்சுருக்கா.
பெட்ஷீட் நிறைய தான் இருக்கா. இப்போ இதை போத்திக்கிறோமா, இதை துவைக்க போட்டுட்டேன்னா அடுத்த பேட்ச் எடுத்துக்குவேன். அது அடுத்து இதை இது பண்ணுறப்ப அடுத்து இப்படி மாற்றி மாற்றி வரும். இந்த டைம் அவங்களுக்கு அந்த என்னோடது அவங்களுக்கு மாறி போயிடுச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது?
காதடைப்பு, மூக்கடைப்பு.
ஆமாம், நாலு மாத்திரை எல்லாம் முரட்டு முரட்டாக இருக்குது.
ஆறிட்டா பச்சை தண்ணி தானே குளிக்கணும்.
ம் இல்லை இல்லை, மித மித மிதமான சூடு.
பச்சை தண்ணியில் தான் குடிக்கணும். மிதமான பச்சை தண்ணியில் தான் குடிக்க சொன்னார்.
இதுதான் தூக்கத்துக்கா?
தூக்கத்துக்கெல்லாம் இந்த மாத்திரம் கிடையாது.
குட்டி ஏன் தூக்கத்துக்கு தர மாட்டாங்க.
அது என்ன?
எனக்கு ஒன்றும் பண்ண மாட்டேங்குது. மூக்கை அடைச்சிக்கிட்டு படு உட்காந்தா ஒன்றும் பண்ணலை, படுத்தா மூக்கடைப்பு. நம்ம நைட் சாப்பிட்டுட்டு மாத்திரையெல்லாம் முடிஞ்சாச்சு. படுக்கிறதுக்கு எல்லா செட்டப்பும் ரெடி பண்ணியாச்சு. கொசு வலை கட்டி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் டிவி பார்ப்போம். டிவி பார்த்துட்டு அப்படியே தூங்க வேண்டியதுதான். இன்னைக்கு இரவு எங்களுக்கு இப்படி தான் போணுச்சு. ஒரு ஒரு ஏழு மணிலேருந்து வீடியோ எடுத்திருப்போம். அதுலேருந்து இவ்வளோ நேரம் வரைக்கும் இப்படி தான் போணுச்சு இன்னைக்கு நைட்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். நான் போயிட்டு தைலம்லாம் நல்லா தேய்ச்சிட்டு, ஆனால் எவ்வளோ தைலம் வச்சு வச்சிருந்தாலும் இந்த ரெண்டு ரூபா தைலத்துக்கு ஈடே கிடையாது. செம்மையாக வேலை செய்யும் இந்த ரெண்டு ரூபா தைலம். தைலத்தை தடவிட்டு தூங்க வேண்டியதான்.